நாங்கள் சுட சுட ஊதி ஊதி தான் குடிக்கணும். அதால தான் இதுக்கு பேர் வந்து ஊதுவா கூழ் வந்து காய்ச்சுறதுக்கு தேவையான பொருட்களை சளி இருமலுக்கு காய்ச்சி குடிக்கிறது. இதில் வச்ச மிச்ச தேங்காய் பாலை விடுவோம். செம்மையா இருக்கு. அதுவும் வந்து இந்த மண் பானை, அதுவும் வந்து ஒரு குட்டி அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய காணொலியூடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நீங்க இன்றைக்கு என்ன காணொலி பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து ஒரு பாரம்பரியமான ஒரு சாப்பாடுன்னு தான் சொல்லலாம். அது என்ன சாப்பாடுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், சளி இருமலை வந்து அடியோட நீக்கக்கூடிய ஒரு உணவு தான். அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஊதுவா கூழ் தான் இன்றைக்கு நான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். அதைத்தான் இந்த வீடியோவில் நீங்கள் முழுமையாக பார்க்க போகிறீங்க. அதோட நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், எங்களோட VR VLOG YouTube சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அதோட பக்கத்துக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு காணொலியும் நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய இருக்கும். ஓகே, நாங்கள் இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன ஊதுவாக்குள்ள காய்ச்சிறேன்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. இப்போ நாங்கள் ஊதுவா கூழ் வந்து காய்ச்சுறதுக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். முக்கியமானது வந்து தேங்காய் பால். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தலைப்பால் நான் வந்து எடுக்கலை. இது வந்து ரெண்டாம் பாலும் மூன்றாம் பாலும் தான் எடுத்துருக்கேன். ஏன் தலைப்பால் நான் எடுக்கலைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் வந்து சளி இருமலுக்கு காய்ச்சி குடிக்கிறது. இதில் வந்து கொஞ்சம் கொழுப்பு தன்மை கூடவே இருக்கும் அந்த முதல் பாலில். அதால தான் அதை நீக்கிட்டு ரெண்டாம் பாலும் மூன்றாம் பாலும் எடுத்து வச்சிருக்கிறேன். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் உளுத்தமாக ஒரு 50 கிராம் எடுத்திருக்கிறேன். அதோட உப்பு. இந்த கூழுக்கு வந்து முக்கியமானது வந்து மிளகும் சீரகம் தான். அதை இடித்து வச்சிருக்கிறேன். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் அரிசி மாவு எடுத்து வச்சிருக்கிறேன் ஒரு 150 கிராம். அதோட பார்த்தீங்கன்னா சீனி வந்து ஒரு 100 கிராம் எடுத்து வச்சுக்கிறேன். நீங்கள் வேணுமென்று சொன்னால் பனங்கட்டியும் பாவிக்கலாம். ஏன் சொன்னால் இப்போ இனிப்பு வந்து சில பேர் கூட சாப்பிட மாட்டோம்ன்றதுக்காண்டி பனங்கட்டி போட்டும் நீங்கள் வந்து இதை வந்து காய்ச்சி குடிக்கலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளவு தான் நாங்கள் ஊதுவா கூழ் வந்து காய்ச்சுறதுக்கு தேவையான பொருட்கள். முதல்ல வந்து நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், கொஞ்சம் அரைவாசி தேங்காய் பாலை இந்த பானைக்கு விடணும். இந்த பானைக்கு தான் நம்ம வந்து இன்றைக்கு ஊதுவா கூழ் வந்து காய்ச்ச போகிறோம். அதால் அரைவாசி பாலை வந்து முதல் விடுவோம். மிச்ச பாலை அப்படியே வைப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அதோட எடுத்து வச்ச உளுத்த மாவை போட போகிறோம் இந்த பாலுக்குள்ளே. அதோட பார்த்தீங்கன்னா சீனி, மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் அரிசி மாவு. இப்போ இது எல்லாத்தையுமே நல்ல வடிவாக கலந்தெடுக்கணும். கட்டிப்படாமல் கலந்தெடுக்கணும் இந்த பாலில்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த உளுத்தமா நான் கரண்டியால் தான் வந்து கலக்கினான். அப்படி இருந்தும் கொஞ்சம் கொஞ்சம் இந்த திட்டு திட்டாக இருக்குது. அதால் வந்து நாங்கள் இப்போ கையாலேயே நல்ல வடிவாக கலந்தெடுப்போம். கையால் நாங்கள் கலந்தோம்னு சொன்னால் இந்த மாக்கட்டியெல்லாம் கையால் ஈஸியாகவே கரைச்செடுக்கலாம் கரண்டியை விட. இந்த கூழ் வந்து உடம்புக்கு நல்லது தெரியும். முந்தி எங்களோட அம்மாக்கள்லாம் சொல்லிவிடும், இதுதான் நான் காய்ச்சி குடிக்கிற காய்ச்சல் நேரத்தில் இப்படியான கூழ் வந்து வாய்க்கு வந்து நல்ல இதமாக இருக்கும். மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நெஞ்சு சளி, இருமல் அதுக்கெல்லாம் மிகவுமே நல்லது இந்த கூழ். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல வடிவாக கலக்கி எடுத்துட்டேன். பாருங்க எப்படி இருக்குண்டு. ஒரு கட்டியும் இல்லாமல் நல்ல வடிவாக கலந்தெடுத்துட்டேன். இந்த கூழ் வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். அதுக்கான நிறைய மாவு போட்டு வேறு களி மாதிரி கிண்டக்கூடாது. கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் அது கூழ். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுப்பு வந்து மூட்டியாச்சு. இனி நாங்கள் அடுப்பில் தூக்கி பானையை வைப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் உப்பு போடுவோம். கணக்கு உப்பு இல்லை, கொஞ்சம் உப்பு. உப்பு போட்டுட்டு கலந்து விடுவோம் அப்படியே. ஏன்னு சொன்னால் இப்படியே கரண்டியால் கிண்டணும், இல்லாட்டி கீழே வந்து ஒட்டிடும் பானையில் இந்த மா எல்லாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கூழ் வந்து கொஞ்சம் கொதிச்சிட்டுது. இன்னும் கொஞ்சம் கொதிச்ச பிறகு தான் நாங்கள் மிச்ச பாலை வந்து விடணும். நீங்கள் உங்களுக்கு சளி இருமல் அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் தலைப்பால் விட்டுட்டு நீங்கள் காய்ச்சி குடிக்கலாம். சளி இருமல் இருக்கிறாக்கெல்லாம் குடிக்கணும் இல்லை, எல்லாருமே குடிக்கலாம். நீங்கள் கொஞ்சம் சுவை கூடுதலாக வேணும்னு சொன்னால் கொஞ்சம் தலைப்பாலை விட்டுட்டு குடிக்கலாம். வந்து மா வந்து நல்லா அவிஞ்சிட்டுது. நாங்கள் எடுத்து வச்ச மிச்ச தேங்காய் பாலை விடுவோம். விட்டுட்டு நல்ல வடிவாக கலந்து விடுவோம். இப்போ வந்து கூழ் வந்து நல்லா கொதிச்சு வந்துட்டு நாங்கள் இனி மிளகு சீரகத்தூளை போடுவோம். எடுத்து வச்ச மிளகு சீரக தூள். இப்போ வந்து எங்களோட ஊதுவா கூழ் வந்து ரெடி ஆகிட்டு பாருங்க எப்படி இருக்குண்டு. மிளகு சீரகம் எல்லாம் சூப்பர் போட்டு நல்ல செம வாசமாக இருக்கு. பார்த்தீங்களா எப்படி இருக்குண்டு. சரி, நாங்கள் இறக்குவோம். ஏன்னு சொன்னால் இப்படி அடுப்பில் வச்சோம்னு சொன்னால் இப்போ இந்த களியாக போயிடும். அதால் நாங்கள் இறக்குவோம்.
பார்த்தீங்களா அப்படி இருக்குண்டு. ஆனால் இந்த கூழ் வந்து சுட சுட தான் குடிக்கணும். ஆற வச்சு குடிச்சிங்கன்னு சொன்னால் அது வந்து இறுகி போடும். இப்போ வந்து எங்களோட ஊதுவா கூழ் வந்து சூப்பராக ரெடி ஆயிட்டு இதை வந்து நாங்கள் சுட சுட ஊதி ஊதி தான் குடிக்கணும். அதால தான் இதுக்கு பேர் வந்து ஊதுவா கூழ். இப்போ நான் விட்டு சுட சுட குடிக்க போகிறேன்.
ஏன் சுட சுட குடிக்கணும்?
ஏன் நான் வந்து இப்போ சுட சுட குடிக்க போகிறேன்னு சொன்னால் அப்போ தான் எங்களோட தடிமல் இருமல் எல்லாமே சீக்கிரமாக வந்து சுகமாகும். இப்போ நான் வந்து ஊதுவா கூழ் வந்து குடிக்க போகிறேன் ஊதி ஊதி. நல்ல இனிப்பெல்லாம் நல்லா கணக்காக இருக்குது, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. அதோட அந்த மிளகு சீரக தூள் போட்டது இன்னும் சூப்பராக இருக்குது.
வாய்
செம்மையாக இருக்குது. அதுவும் வந்து இந்த மண் பானை, அதுவும் வந்து ஒரு குட்டி பானையில் குடிக்க இன்னும் சுவை வந்து கூடுதலாக இருக்குது. பாருங்க, வாயெல்லாம் பிரட்டி வச்சுக்கிறேன். சரி, இப்படிதான் குடிக்கணும்.
இப்படிதான் குடிக்கணும்.
அப்பதான் எங்களோட முகம் மூக்கெல்லாம் வேர்க்கும். அப்பதான் சளியெல்லாம் வெளியேறும் அப்படியே எங்களோட வேர்வையோட சேர்ந்து. இப்போ நான் வந்து ஊதுவா கூழ் வந்து குடிச்சு பார்த்தேன், சூப்பராக இருக்குது. நீங்களும் வந்து இதே போல் தடிமை இருமல் இருக்கிறார்கள் வந்து இப்படி ஊதுவா கூழ் வந்து காய்ச்சி குடியுங்கோ, மிகவுமே நல்லது. சரி, நாங்கள் வந்து இதோட இந்த வீடியோவை முடிச்சு கொள்கிறோம். மீண்டும் ஒரு புதிய காணொலியூடாக மீண்டும் உங்களை சந்திக்கின்றோம். பாய்.